வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. கடல் தொழில் செய்வது எப்பொழுது? காற்று கை கொடுக்குமா? கை கொடுக்கும். ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இனிய ஆங்கில புத்தாண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றில் வணங்கி மகிழ்கிறேன். மாலத்தீவு வழியாக மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்த காற்று சுழற்சி குமரிக்கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் வலுவான காற்றை கொடுத்து கொண்டிருந்த நிலையில தற்பொழுதும் அந்த வலுவான காற்று மிதமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் குமரிக்கடல்ல மட்டும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. குமரிக்கடலில் மட்டும், குமரிக்கடல்ல குமரிக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட மத்திய குமரிக்கடற் பகுதியில் சொல்லலாம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் விட்டு விட்டு வீசும் காற்று அவ்வப்பொழுது திடீர் திடீரென்று ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய காற்று குமரிக்கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் பாக்ஜலசந்தியிலும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது தொடர்ச்சியா வீசக்கூடிய காற்று குமரிக்கடல்ல மத்திய பகுதியில் நீடிக்குது. விட்டு விட்டு வீசும் காற்று இலங்கையோட சுற்றுவட்டார கடற்பகுதி, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட பாக்ஜலசந்தி பகுதி, இலங்கைக்கும் தென்கோடியாம் குமரி முனைக்கும் இடைப்பட்ட தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதி, மேலும் குமரி கடலோட பகுதிகளில் விட்டு விட்டு வீசும் காற்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது அமைதியாக இருக்கும், திடீர்னு உஸ்ஸுன்னு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று, அமைதியாக இருக்கும், திடீர்னு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று, இப்படிப்பட்ட காற்று இருந்து கொண்டிருக்கிறதே தவிர தொடர்ச்சியாக வீசும் காற்று என்பது குமரி கடலில் மட்டும் இருக்கிறது. ஆக வடகடலோரத்தில் காற்று அச்சுறுத்தல் இல்லை. வடகடலோரம் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள கடற்பகுதியில் நீங்கள் மீன்பிடிக்கலாம். சாதாரண படகு மீன் பிடிக்கலாம், கட்டுமரம், பாய்மரம், பிளாஸ்டிக் படகு மீன் பிடிக்கலாம். குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் மட்டும் விட்டு விட்டு வீசும் காற்று சற்று வலுவாக இருக்கிறது. ஆக குமரி கடல் மன்னார் வளைகுடா மட்டும் சாதாரண பிளாஸ்டிக் படகு, எடை குறைந்த படகு எச்சரிக்கை தேவை. பிற படகுகள் கூட பாக்ஜலசந்தியிலிருந்து வடக்கே ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மீன் பிடிக்கலாம். அதே போல கேரளா கடலோரத்தில் இப்போ வரைக்கும் மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக தான் அந்த காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. லட்சத்தீவுக்கு மேற்கு புறமாகத்தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அந்த காற்று சுழற்சி. ஆனால் கேரள கடலோரம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆழ்கடலுக்கு, அதாவது லட்சத்தீவு பகுதிகளுக்கு செல்லாமல் கேரள கடலோரத்தில் அரபிக்கடல் மீனவர்கள் மீன் பிடிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ அரபிக்கடலில் ஓகே, பச்சை கொடி. தமிழ்நாட்டின் வடகடலோரம் ஓகே, இலங்கையோட வடமுனை ஓகே, மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடல்லையும் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிறது என்பதனால சற்று எச்சரிக்கை தேவை. பெரிய படகுக்கு, பிளாஸ்டிக் படகு, எடை குறைந்த படகுக்கு குமரி கடலும் மன்னார் வளைகுடாவும் இப்பொழுதைக்கு இரண்டு மூன்று இரண்டு நாட்களுக்கு தவிர்ப்பது நலம். இன்றைக்கு தேதி ஒன்றாம் தேதி, நாளை ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி கேரளாவோட மே கேரளாவிற்கு மேற்கே லட்சத்தீவு பகுதியில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கு. மூன்றாம் தேதி லட்சத்தீவு பகுதியில் வலுவான காற்று இருக்கு. அதே நேரத்தில் குமரி கடல் பகுதிகளிலையும் சற்று வலுவான காற்று இருக்கலாம். ஆனால் அது விட்டு விட்டு வீசும் காற்றாகத்தான் இருக்கும் குமரி கடலில். ஆக குமரி கடலில் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் அந்த விட்டு விட்டு வீசும் காற்று என்பது பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும், விட்டு விட்டு வீசும் காற்று. ஆனால் தொடர்ச்சியாக வீசிக்கொள்ள வீசக்கூடிய காற்று வலுவான காற்று என்பது இல்லை. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய நான்காம் தேதி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து ஐந்து ஆறு இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் குமரி கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றோட வேகம் குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்கு மேல் அதிகரிக்கலாம். ஆக ஐந்தாம் தேதிக்குள்ள காற்றோட வேகம் பெருசா இருக்காது. ஆனால் குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் விட்டு விட்டு வீசும் காற்று அவ்வப்பொழுது இருக்கும். அது எச்சரிக்கை தேவை. ஐந்தாம் தேதிக்கு மேலே ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, பாக்ஜலசந்தி பகுதியில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்க வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. ஆக ஐந்து நான்காம் தேதியிலிருந்தே குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, ஐந்தாம் தேதியிலிருந்து இலங்கை சுற்றுவட்டார ஒட்டுமொத்த கடற்பகுதி, பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மீன்பிடித்தலுக்கு தடை வரலாம். விட்டு விட்டு வீசும் காற்றாவது கண்டிப்பாக இருக்கும். சாதாரண எடை குறைந்த படகு மீன்பிடித்தலுக்கு கண்டிப்பாக தடை இருக்கும். பெரிய படகுக்கு வடகடலோரம் பிரச்சனை இருக்காது. ஆனால் தென்கடலோர பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் தடை விதிக்கும் அளவிற்கு ஜனவரி ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதி காற்று இருக்கும். ஆக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அரபிக்கடலில் மூன்று நான்கு ஐந்துக்கு மட்டும் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். கேரள கடலோரம் தொடர்ந்து மீன்பிடிக்கலாம். குமரி கடலில் விட்டு விட்டு வீசும் காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இதில் நாலாம் தேதிக்கு மேலே விட்டு விட்டு வீசும் காற்றோட வேகம் கூடும்.
மன்னார் வளைகுடாவிலையும் விட்டு விட்டு வீசும் காற்று நாலாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடும். இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளிலையும் நாலாம் தேதிக்கு மேலே காற்றோட வேகம் கொஞ்சம் கூடும். ஆனால் அது வரைக்கும் வடகடலோரத்திற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வடகடலோரம் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள கடற்பகுதிகளில் தொடர்ந்து மீன்பிடிக்கலாம். நாலாம் தேதி ஐந்தாம் தேதி வாக்கில் விட்டு விட்டு வீசும் காற்று வடகடலோரமும் இருக்கலாம் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நான்கு ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் காற்று எப்படி, கடல் தொழில் செய்யலாமா, வானிலை கூட இணைந்திருந்து அறிந்திருந்து செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வரக்கூடிய பொங்கல் நாளிலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்காது. குமரிக்கடலுக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிகழ்வு இருக்கும் என்பதனால குமரிக்கடல் மற்றும் இலங்கைக்கு தெற்கு பகுதி கடற்பகுதியில் தொடர்ந்து காற்று இருக்கத்தான் செய்யும். அதன் காரணமாக மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்று இருக்கத்தான் செய்யும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, குமரிக்கடல் பகுதி, இலங்கையோட தெற்கு கடற்பகுதியில் நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால அங்கே மீன்பிடித்தலுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வடகடலோரத்திற்கு பிரச்சனை கிடையாது. அரபிக்கடலோரம், கேரள கடலோரத்துக்கு பிரச்சனை கிடையாது. அது பாக்ஜல சிந்திக்கு அவ்வப்பொழுது இடையூறு கொடுக்கும் காற்றுகள் இருக்கும். அது ஜனவரி நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இணைந்தே இருங்கள் வானிலை அறிக்கையுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜனவரி மாத இறுதி வரைக்கும் வங்கக்கடலில் காற்று இருக்கும். வங்கக்கடல்னா குமரிக்கடல் சுற்று, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, தென் மேற்கு வங்க கடற்பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஜனவரி இறுதி வரை காற்று இருக்கும். ஆனால் வானிலை கூட இணைந்தே இருக்கணும். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்துணர்ந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.